நான் ஆவக்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இது மாங்காய் ஊறுகாய் தான். இது வந்து நம்ம எதுவுமே அடுப்பில் வச்சு எதுவும் தாளிக்க தேவையில்லைங்க. இது இப்போ நான் அந்த ஊறுகாய் போட்டு 3 நாள் ஆகுதுங்க. அது 3வது நாள். இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. இதோட அளவுலாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கீழே கொடுக்குறேங்க. அதோட அளவை பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ இது மாதிரி என்கிட்ட இது மாதிரி மெஷரிங் கப்ஸ் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா அந்த 1/2 கப்புன்னு இருக்கு இல்லைங்களா, அரை கப்பு, 1 கப்புங்கிறது 1 கப்புங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இது 1 கிலோ மாங்காய். 1 கிலோ மாங்காவை இது மாதிரி கட் பண்ணிட்டுங்க. நல்லா புளிப்பு மாங்காவாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு அரை கப்பு வரமிளகாத்தூள், வெறும் மிளகாவை மட்டும் அரைச்சி தூளுங்க. வரமிளகாத்தூள் வந்து அரை கப்பு. அதே மாதிரி கடுகு தூள், கடுகு வந்து ஒரு இந்த அரை கப்பு அளவுக்கு தூள் வேணும். அதனால் கடுகை வந்து சும்மா வறுத்துட்டு வெறும் வடை சட்டியில் வறுத்துட்டுங்க அதை பவுட்ரு மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த பவுட்ரு வந்து அரை கப்பு. அதுக்கப்புறமா அரை கப்பு தூள் உப்பு. நீங்கள் கல் உப்பு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், நான் தூள் உப்பு தான் போட்டிருக்கேன். நீங்கள் தூள் உப்பு போட்டாலும் சரிங்க. அப்புறம் இதில் 1 கப்பு நல்லெண்ணெய், இது வந்து அரை கப்புங்க. இது 1 கப்பு. இந்த 1 கப்பில் வந்து நல்லெண்ணெய். அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன், நம்ம சாதாரணமாக சர்க்கரைலாம் போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி டீஸ்பூனில் 2 டீஸ்பூன் வெந்தயம். நீங்கள் வெந்தயம் நான் வந்து முழு வெந்தயமாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் தூள் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன். இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ என்ன செய்யணும்னா மாங்காவை நல்லா கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிக்கணுங்க, கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு நம்ம கையும் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு அது சின்ன சின்ன பீஸாக ஓரளவு உங்களுக்கு இது கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அதனால் பெரிய பெரிய பீஸாக ஓரளவுக்கு இதை பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த அளவுக்கு கட் பண்ணிக்கணுங்க. கட் பண்ணிக்கிட்டு ஒரு பெரிய தாம்பாளத்தில் அந்த மிளகாத்தூள், வரமிளகாத்தூள் இருக்குல்ல, வெறும் மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், வெந்தயம், அப்புறம் கடுகுத்தூள், இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டு பெசரணும். பெசரும் போது நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா 1 கப்பு நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அந்த வெறும் அந்த தூளை மட்டும் முதல்ல பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை அதில் போட்டு நல்லா பெசரிக்கணுங்க. பெசரிட்டு ஒரு மாதிரி உங்கள்கிட்ட கண்ணாடி பாக்ஸ் இருந்தால் கண்ணாடி பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு மாதிரி கிண்ண மாதிரி, என்கிட்ட இந்த பிளாஸ்டிக்கில் தான் இருந்ததால் நான் பிளாஸ்டிக்கில் போட்டிருக்கேங்க. அது எல்லாத்தையும் போட்டுட்டு மீதி இருக்கிற அந்த 1 கப் நல்லெண்ணெயும் இதில் ஊற்றி நம்ம வச்சிடணுங்க. நான் இப்போ பெசரும் போது நீங்கள் கையில் பெசரலாம். அப்போ உங்கள் கையில் எந்த ஒரு தண்ணியும் இல்லாமல் தொடச்சிட்டு அதெல்லாம் பெசரிட்டு கடைசியாக நம்ம இந்த மீதி இருக்கிற எண்ணெயும் ஊற்றி வச்சிட்டோம்னா இது ரெடிங்க. இது வந்து 5 நாளைக்கு ஊறணுங்க.
இது வந்து 3வது நாள் ஆகுது நான் இப்போ போட்டு வச்சு. நான் போட்டும் போது இது மாதிரி எண்ணெய் மாதிரிலாம் மிதக்கலைங்க, அப்படியே வெறும் மாங்காய் மட்டும்தான் அந்த மிளகாத்தூளோட கலந்தாப்புல இருந்துச்சு. இப்போ 3 நாள் ஆகும்போது அது நல்லா ஊறி அதில் இருக்கிற உப்பு அதெல்லாம் சேர்ந்து தண்ணி விட்டு ஒரு மாதிரி எண்ணெய் பதமாக நிறையா வந்திருக்குங்க. இப்போ 5 நாள் ஆனதுக்கப்புறமா நம்ம இதை பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது நீங்கள் எப்படி வைக்கணும்னா, போட்டு அடைச்சி மூடி வச்சிடக்கூடாதுங்க. ஏதாவது துணி இருந்துச்சுன்னா அதை வச்சு கட்டிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஒரு இது மாதிரி பிளாஸ்டிக் தட்டு வச்சு மூடி வச்சுக்கலாம். வெறும் தட்டை மட்டும் மூடக்கூடாது. அதில் இந்த வெறும் தட்டை வச்சு மட்டும் மூடாதீங்க. அதுக்கு மேலே ஏதாவது துணி போட்டு கட்டிடுங்க. ஏதாவது காட்டன் கிளாத்து, பிள்ளைங்க ஷால் இருந்துச்சுன்னா காட்டன் ஷால் வச்சு இதை கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா வைங்க. அப்போ தான் வேர்த்து உள்ளார ஊற்றாதுங்க. இல்லாட்டி வேர்த்து ஊற்றி அந்த மாங்காய் கெட்டு போயிடும். நீங்கள் ஏதாவது கிளாத் போட்டு கட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடிக்கலாங்க. இவ்வளோ தான் அளவு. இந்த அளவு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அதை இதுக்கு எப்படி 1 கிலோவுக்கு என்னென்ன பொருள் என்ன அளவுன்னு கொடுக்குறேங்க. அதை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு நிறைய பேர்ட்டு இந்த மாதிரி மெஷரிங் கப்ஸ் இருக்காதுங்க. நான் அதுக்கு என்ன செஞ்சேன்னா, இந்த அரை கப் இருக்குங்களே, அதுக்கு நான் வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் இருக்கும் இல்லைங்களா டீ குடிக்கிற கப்பு, அந்த டீ குடிக்கிற கப்பு நார்மல் சைஸ் இருக்குங்களா, அந்த நார்மல் சைஸ் கப்பில் இந்த அரை கப்புக்கு அளந்து பார்த்தேங்க. இது வந்து கரெக்டாக அந்த அரை கப்புக்கு ஈக்குவலாக இருக்குது. அப்போனா நீங்கள் அதில் வந்து இந்த கப்பை இந்த டம்ளரை யூஸ் பண்ணி, இந்த டம்ளர் சைஸ் பார்த்து எல்லார்ட்டையுமே இது மாதிரி டம்ளர் இருக்கும். இந்த டம்ளரை யூஸ் பண்ணி இதில் வந்து மிளகாத்தூள், கடுகுத்தூள், உப்பு, இது மூணுத்தையும் இதில் அளந்துக்கலாங்க. எண்ணெய் வந்து இதில் 2 தடவை அளந்துக்கலாம். ஏன்னா ஒரு கப்பு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா எண்ணெய், அந்த ஒரு கப்பு வந்து இதால் 2 தடவை ஊற்றுனோம்னா ஒரு கப்பு வந்துடுங்க. எண்ணெய் மட்டும் இதில் 2 கப்பு, 2 டம்ளர் இதில். மற்றபடி இந்த மிளகாத்தூள், கடுகுத்தூள், உப்பு இதுக்கெல்லாம் வந்து 1 டம்ளர் போட்டால் போதுங்க. இந்த மெஷரிங் கப்ஸ் இல்லாதவங்களுக்கு நம்ம வீட்டில் நார்மலாக இருக்கிற டீ டம்ளர்லேயே அளந்துக்கலாம்.
அவ்வளோதாங்க. 5 நாள் ஆனதுக்கப்புறமா நம்ம இது மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம்.